ஜோதிடத்தில் ராகு கேது ஆகிய இரு கிரகங்களும் ஒன்றாக பெயர்ச்சியாகும் போது அதை ராகு கேது பெயர்ச்சி என்பார்கள். இந்த இரு கிரகங்களும் ஜோடி கிரகம், சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ராகு கேது பெயர்ச்சி என்பது வடதிருக்கு மற்றும் தென்திருகு என அழைக்கப்படும். இராகு மற்றும் கேது கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்குச் செல்வதை குறிக்கிறது. ராகு மற்றும் கேது ஆகியவை சூரிய, சந்திர கிரகணங்களை ஏற்படுத்தும் நிழல் கிரகங்கள். இவை பிற கிரகங்களைப் போல நட்சத்திர மண்டலத்தில் ஒரு சுழற்சி செய்யும் நேரமான 18 மாதத்திற்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றன. மற்ற கிரகங்கள் நேர்மறையான திசையில் சுழலும் போது ராகு மற்றும் கேது என்றேதும் எதிர்மறை திசையில் பயணிக்கின்றன. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தொழில், திருமணம், பொருளாதாரம், ஆன்மீகம், உடல் நலம் போன்ற பல்வேறு அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மேஷ ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். ராகு 12ஆம் வீட்டில் மீனம் இருப்பதால் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். கேது 6ஆம் வீட்டில் கன்னி இருப்பதால் எதிரிகள் இருக்கலாம். பயணங்கள், அந்நிய நாட்டுடன் தொடர்புகள், குருவின் அருளால் சில நன்மைகள் கிடைக்கலாம். வேலை மற்றும் தொழிலில் புதிய மாற்றங்கள், அனுபவமுள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு. தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள், புது பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை மாற்றம் யோசிப்பவர்கள் புது வாய்ப்புகளை அணுகலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். அலுவலகத்தில் எதிர்ப்புகள், அலட்சியம், சில இடர்களுக்கு இடம் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து வருமானம் சேரும் வாய்ப்பு. பழைய கடன்களை தீர்க்க முடியும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தங்கம் மற்றும் வெள்ளி முதலீடு செய்ய சிந்திக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதியாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாள் காதல் திருமணமாகும் வாய்ப்பு. உறவினர்களால் சில மன அழுத்தங்கள் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். மன அழுத்தம், தூக்கக்குறைவு இருக்கலாம். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: காளி, துர்க்கை, கணபதி வழிபாடு சிறப்பான பலன் தரும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்குவது நன்மை தரும். காலை 6 முதல் 7 வரை மணிக்குள் சூரியனை வழிபட்டு நல்வாழ்வு பெறலாம். தொழில் மற்றும் பண வரவை மேம்படுத்த துர்க்கை அம்மனை வழிபடலாம். மன அழுத்தம், எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்த பசு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம்.
மிதுனம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மிதுனம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி தொழில், பொருளாதாரம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். வேலைக்கான புதிய வாய்ப்புகள், உயர்வு கிடைக்கலாம். ஆனால் குடும்பத்தில் சில மன அழுத்தங்கள் இருக்கக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அரசு மற்றும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான காலமாகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், நல்ல லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். வேலைப்பளு அதிகரிக்கும். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். கடன் பிரச்சினைகள் நிவர்த்தியாகும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டும். புது முதலீடுகளுக்கு கவனம் தேவை. ஆழ்ந்த ஆய்வு செய்து முடிவெடுக்கவும். கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல நிலை வரும். திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றியளிக்கும். உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் அமைதி குறையலாம். தாய்வழி உறவுகளில் பிரச்சினைகள் ஏற்படலாம். குடும்பத்தினரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மொத்த ஆரோக்கியம் முன்னேற்றமாக இருக்கும். மனச்சோர்வு குறையும். முதுகு, நரம்பு சம்பந்தமான பிரச்சினைகள் ஏற்படலாம். தூக்கமின்மை, மன அழுத்தம் இருக்கும். தியானம், யோகம் பயனளிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை காலை வேளையில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடவும். வியாழக்கிழமைகளில் விஷ்ணு கோயிலுக்கு சென்று சக்கரத்தாழ்வார் அர்ச்சனை செய்யவும். தாயின் உடல் நலம் பாதுகாக்க தாயாருக்கு வெள்ளை உடை வழங்கலாம். அனைத்து அம்மன் கோயில்களிலும் அர்ச்சனை செய்தல் சிறப்பான பலனளிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு கணபதி ஹோமம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். பணவரவை மேம்படுத்த செவ்வாய் மற்றும் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்யலாம். குடும்ப அமைதி வேண்டுமெனில் தங்கம் அல்லது வெள்ளி நகை அணியலாம். கடகம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கடகம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இது ஆன்மீக முன்னேற்றம், வெளிநாட்டு பயணங்கள், கல்வி மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி அளிக்கும். ஆனால் சில உறவினர்களால் பிரச்சினைகள், மன அழுத்தம் ஏற்படக்கூடும்.
தொழிலில் புதிய உயர்வு, புது வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு, வெளிநாட்டு வேலை முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள், பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படும். சில கடினமான வேலைப்பளு எதிர்நோக்க நேரிடலாம். வேலைக்குள் பொறுமை மற்றும் அனுசரணை தேவையான காலமாகும். பணவரவு அதிகரிக்கும், புதிய முதலீடுகள் லாபம் தரும். வீட்டுத் தேவைகளுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் நேர்மறை நிதி நிலை இருக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கலாம். கடன்கள் வாங்கும்போது கவனம் தேவை. பணம் செலவு செய்வதில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நேரம் இருக்கும். காதல் தொடர்பு திருமணமாக மாற வாய்ப்பு உண்டு. உறவினர்களிடையே நல்ல புரிதல் உருவாகும். சில நேரங்களில் உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையாக சமாளிக்க வேண்டும். மொத்த ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். தாயின் உடல் நலம் மேம்படும். தொண்டை, சுவாச பிரச்சினைகள் வரலாம். கவனமாக இருக்கவும். பயணங்களில் உடல் சோர்வு, சரியான உணவு முறை பின்பற்ற வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தல் நல்ல பலன் தரும். அம்மன் கோயிலில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அனாதை இல்லங்களில் உணவு வழங்குவது சிறப்பான பலன் தரும். கணபதி ஹோமம் செய்தல் அனைத்து தடை நீக்க உதவும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பெற பிரார்த்தனை செய்யலாம். தொழில் முன்னேற்றம் பெற வெள்ளி நகைகள் அணியலாம். குடும்பத்தினருடன் தொடர்புகளை மேம்படுத்த வாரம் ஒருமுறை ஆலயத்திற்கு செல்லலாம். சிம்மம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் சிம்மம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி சிறப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். ஆரோக்கியம், குடும்பச் செலவுகள் மற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனாலும் ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீகம் மற்றும் கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய கற்றல் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆராய்ச்சி, கலை, மருத்துவம், மாயாஜாலம் போன்ற துறைகளில் வெற்றி காணலாம். அரசு வேலை முயற்சிப்பவர்கள் கவனமாக செயல்பட்டால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். பெரிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத பணவரவு வரும் வாய்ப்பு உண்டு. முதலீடுகளை ஆராய்ந்து செய்தால் வருமானம் உயரும். நிலம், வீடு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். செலவுகள் அதிகரிக்கும். அதிரடி முடிவுகளை தவிர்க்கவும். குடும்ப செலவுகள் மற்றும் கடன்களை திட்டமிட்டு கட்டுப்படுத்தவும்.
குடும்ப உறவுகளுடன் பொறுமையுடன் நடக்க வேண்டும். சிலருக்கு திருமண யோகம் வந்து சேரும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நல்ல முடிவுகள் எடுக்கலாம். உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படும். சிறிது விட்டு பிடிப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சமரசமாக இருக்க வேண்டும். நோயிலிருந்து மீள்வதற்கான நல்ல காலம். ஆரோக்கியத்தை பாதுகாக்க உணவில் கட்டுப்பாடு அவசியம். செரிமான கோளாறுகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும். தியானம், யோகம் பயனளிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று இரவிலில் கருப்பு உளுந்து பாயாசம் செய்து பகிர்ந்து கொடுங்கள். காளி, துர்க்கை, பராசக்தி வழிபாடு சிறப்பான பலன் தரும். சுப்பிரமணியர் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலில் பால் அபிஷேகம் செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க தங்கம் அல்லது வெள்ளியில் முதலீடு செய்யலாம். உடல் நலம் பாதுகாக்க பொன்னம்பல கோயிலில் வழிபாடு செய்யலாம். வீட்டில் நிம்மதி பெற பக்தி பாடல்கள் கேட்பது நல்லது. கன்னி ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கன்னி ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி உடல் நலம், உறவுகள் மற்றும் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சில முக்கியமான முடிவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகள், உயர்வு பெறும் வாய்ப்பு. வியாபாரம் செய்ய நினைப்பவர்களுக்கு இது சிறந்த காலம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. வேலையிடத்தில் பொறுமையாக இருப்பது அவசியம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். திடீர் மாற்றங்களை மேற்கொள்வதை தவிர்க்கவும். வருமானம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். கணவன் மனைவியின் மூலம் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு. வீடு, நிலம் வாங்க யோகம். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டும். முதலீடுகளை கவனமாக ஆய்வு செய்து செய்யவும். காதல், திருமண முயற்சிகள் வெற்றியளிக்கும். குடும்ப உறவுகளில் புதிய உறவுகள் உருவாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் வளர்ச்சி பெறும். சிலருக்கு உறவுகளில் மன அழுத்தம் ஏற்படலாம். பொறுமையாக செயல்படுங்கள். மதிப்பு மற்றும் நம்பிக்கையை காப்பாற்ற கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றம் காணலாம். தியானம், யோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் மன நிம்மதி கிடைக்கும். உடல் சோர்வு, தூக்கக்குறைவு ஏற்படலாம். நேரத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டும். செரிமான கோளாறுகள், தோல் பிரச்சினைகள் வரக்கூடும்.
பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஏழை மக்களுக்கு உணவு வழங்குங்கள். கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் பூஜை செய்யுங்கள். கணபதி மற்றும் துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறந்த பலன் தரும். பணவரவை அதிகரிக்க ஒரு சிறிய தொகையை தங்கம் அல்லது நிலத்தில் முதலீடு செய்யலாம். உடல் நலம் பாதுகாக்க ஆரோக்கியமான உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப அமைதி பெற வாரம் ஒரு முறை கோயிலுக்கு செல்லவும். துலாம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் துலாம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி கடின உழைப்புக்கு நல்ல பலன், எதிரிகளை வெல்வது, கடன் பிரச்சினைகள் குறைவு, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும் போன்ற பலன்களை தரும். ஆனால் பயணங்களில் கவனம் தேவை, செலவுகள் அதிகரிக்கலாம். தொழிலில் உயர்வு பெறும் வாய்ப்பு. வியாபாரம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான காலம். வேலைக்குள் முடிவெடுக்கும் போது பொறுமையாக இருக்கவும். சில அலுவலக அரசியல் பிரச்சினைகள் ஏற்படலாம், ஆனால் அதை சரியாக சமாளிக்கலாம். பணவரவு அதிகரிக்கும், பழைய கடன்கள் தீரும். கடன் வாங்கியிருந்தால் திருப்பிச் செலுத்தும் நேரம் வரும். தொழில், பிசினஸ் புதிய முதலீடுகளால் லாபம் தரும். அதிரடி செலவுகள் வரலாம், திட்டமிட்டு செலவு செய்யவும். உறவினர்கள் மூலம் செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் அமைதி பிறக்கும், நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். காதல் திருமணமாகும் வாய்ப்பு. உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சில மன அழுத்தங்கள் இருக்கலாம், பொறுமையாக பேச வேண்டும். வீட்டில் ஆரோக்கியம் குறித்த கவனம் தேவை. உடல் நலம் சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். தூக்கமின்மை, தசைப்பிடிப்பு, மன அழுத்தம் ஏற்படலாம். பயணங்களில் உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் இரவு நேரம் ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். துர்க்கை அம்மன் மற்றும் சுப்பிரமணியர் வழிபாடு சிறப்பான பலன் தரும். அனாதை குழந்தைகளுக்கு கல்வி பொருட்கள் வழங்கலாம். அங்காள பரமேஸ்வரி அல்லது துர்க்கை கோயிலில் வழிபாடு செய்வது நல்லது. பணவரவை அதிகரிக்க வீடு, நிலத்தில் முதலீடு செய்யலாம். உடல் நலம் பாதுகாக்க தினமும் தியானம் மற்றும் யோகா செய்யலாம். அதிரடி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும், நிதானமாக செயல்படுங்கள். விருச்சிகம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்.
ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் விருச்சிகம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி புதிய வாய்ப்புகள், ஆரோக்கிய முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றைக் கொண்டு வரும். ஆனால் முதலீடுகளில் கவனம் தேவை. உறவினர்களால் சில மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகள், உயர்வு கிடைக்கும். கலை, ஆராய்ச்சி மற்றும் படைப்புத் துறையில் உள்ளவர்களுக்கு சிறந்த வளர்ச்சி. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள் லாபம் தரும். அலுவலகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். சிலருக்கு வேலை இட மாற்றம் இருக்கலாம். பணவரவு அதிகரிக்கும், பெரிய லாபங்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல பலன் தரும். குடும்ப சொத்து சம்பந்தமான பிரச்சினைகள் தீரும். அதிரடி முதலீடுகளை தவிர்க்கவும். உறவினர்களால் பணச்செலவுகள் அதிகரிக்கலாம். காதல் திருமணமாகும் வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் வரும். உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படலாம். சிறிய குடும்ப பிரச்சினைகளை சமாளிக்க பொறுமையாக இருக்க வேண்டும். உடல் நலம் முன்னேற்றமாக இருக்கும். மனச்சோர்வு குறையும், புத்துணர்ச்சி பெருகும். தலைவலி, தூக்கமின்மை ஏற்படலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் விஷ்ணு பகவானை வழிபடவும். துர்க்கை அம்மன் மற்றும் கணபதி வழிபாடு சிறப்பான பலன் தரும். சனிக்கிழமைகளில் ஏழை மக்களுக்கு உணவு வழங்கலாம். புதன் மற்றும் சுக்கிரன் பகவானுக்கு பரிகாரம் செய்வது நல்லது. பணவரவை அதிகரிக்க நிலம், தங்கத்தில் முதலீடு செய்யலாம். குடும்ப அமைதி பெற வாரம் ஒருமுறை ஆலயத்திற்கு செல்லவும். தொழிலில் முன்னேற்றம் பெற தினமும் தியானம் மற்றும் யோகா செய்யலாம். தனுசு ராசிக்கான ராகுகேது பெயர்ச்சி பலன்கள். ராகுகேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் தனுசு ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி குடும்பம், சொத்து, வேலை மற்றும் சமூக அந்தஸ்து குறித்த பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வரும். புதிய முதலீடுகள், பணவரவு, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் வேலைகளில் திடீர் மாற்றங்கள், குடும்பத்தில் சில மன அழுத்தங்கள் இருக்கலாம்.
புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மாற்றம் யோசிப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரம் பெருகும். மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். வேலைப்பளு அதிகரிக்கலாம். முதன்மைத்துவம் பிரையாரிட்டி அடிப்படையில் வேலை செய்ய வேண்டும். பணவரவு அதிகரிக்கும். வீடு, நிலம் வாங்க வாய்ப்பு. குடும்ப சொத்து தொடர்பான பிரச்சினைகள் தீரும். அதிரடி முதலீடுகள் லாபம் தரலாம். அதிரடியாக கடன் எடுப்பதை தவிர்க்கவும். செலவுகள் அதிகரிக்கலாம். பொறுப்புடன் பணத்தை மேலாண்மை செய்ய வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்திற்கு தடை இருந்தால் அது நீங்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை. சொத்து விவகாரங்களில் சிக்கல்கள் வரலாம். பொறுமையாக அணுகவும். மொத்த ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அழுத்தம் குறைய தியானம், யோகா பயனளிக்கும். கழுத்து, முதுகு, தசை பிரச்சினைகள் ஏற்படலாம். உணவில் கவனம் தேவை. சர்க்கரை, கொலஸ்ட்ரால் உள்ள உணவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: வியாழக்கிழமை தேங்காய் உடைத்து விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். துர்க்கை அம்மன் மற்றும் சுப்பிரமணியர் வழிபாடு செய்யவும். நவகிரக ஹோமம் செய்யலாம். குறிப்பாக குரு பகவானுக்கு பரிகாரம் செய்வது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் பெற எதையும் திட்டமிட்டு செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க ஒரு பகுதியை நிலம் அல்லது வீடு வாங்க முதலீடு செய்யலாம். உடல் நலத்தை பாதுகாக்க ஆரோக்கியமான உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். மகரம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மகரம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இது தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள், எதிரிகளை வெல்லும் சக்தி ஆகியவற்றை அதிகரிக்கும். ஆனால் ஆன்மீகத்திலும் பணவரவிலும் சில சவால்கள் இருக்கலாம். தொழில் முனைப்பில் முன்னேற்றம், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், போட்டியை சமாளிக்கலாம். புதிய திட்டங்கள், தொழில்முறை பயணங்கள் நல்ல பலன் தரும். அதிக உற்சாகத்தால் தவறான முடிவுகளை எடுக்காமல் கவனமாக செயல்பட வேண்டும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும்.
பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள். புதிய முதலீடுகள் நல்ல பலன் தரும். கடன் பிரச்சினைகள் குறையும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. அதிரடி முதலீடுகளை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் சில செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். காதல் தொடர்பு திருமணமாகும் வாய்ப்பு. தாய் தந்தையின் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகளை பொறுமையாக சமாளிக்க வேண்டும். உறவினர்களால் சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். தியானம், யோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் நல்லது. மன அழுத்தம், தூக்கமின்மை வரக்கூடும். சிலருக்கு சளி, தொண்டை பிரச்சனைகள் இருக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் விஷ்ணு வழிபாடு செய்யுங்கள். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். அம்மன் கோயிலில் அகல் விளக்கேற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு பரிகாரம் செய்யவும், அறுசுவை உணவுகளை வழங்கவும். தொழில் மற்றும் தொழில்முறை வளர்ச்சி பெற திட்டமிட்டு செயல்படுங்கள். பணவரவை அதிகரிக்க சேமிப்பு அல்லது நிலம் வாங்க திட்டமிடலாம். ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த தினமும் தியானம் செய்யலாம். கும்பம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கும்பம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி பணவரவில் நல்ல வளர்ச்சி, சொத்து சம்பந்தமான லாபம், ஆன்மீக ஆர்வம் ஆகியவற்றை அதிகரிக்கும். ஆனால் உறவுகளில் சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடக்கங்களுக்கு நல்ல நேரம். புதுப்பண வருவாயும் கிடைக்கும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அலுவலகத்தில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். முதலீடுகளில் கவனம் தேவை. ஏமாற்றங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். வருமானம் அதிகரிக்கும். மிதமான செலவுகள் இருக்கும். நிலம், வீடு வாங்க வாய்ப்பு. குடும்ப சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள். முதலீடுகளில் ஆராய்ச்சி செய்து செயல்பட வேண்டும். அதிரடி செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். காதல், திருமண தொடர்பான விஷயங்கள் வெற்றியளிக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் வரும். உறவினர்களால் சிறிய மன அழுத்தங்கள் ஏற்படலாம். குடும்ப உரையாடல்களில் பொறுமையாக இருக்க வேண்டும்.
மொத்த ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தினால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. செரிமான கோளாறுகள், மன அழுத்தம் வரலாம். வாகனங்களில் பயணிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். துர்க்கை அம்மன் மற்றும் கணபதி வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். அருகம்புல் சிவனுக்கு அர்ப்பணம் செய்வது நன்மை தரும். தொழிலில் வளர்ச்சி பெற எதையும் திட்டமிட்டு செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க சேமிப்பு அல்லது நிலம் வாங்க திட்டமிடலாம். ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த தினமும் தியானம் செய்யலாம். மீனம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மீனம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி தன்னம்பிக்கை, வாழ்க்கை முறையில் புதிய மாற்றங்கள், வேலை மற்றும் தொழில் வளர்ச்சி ஆகியவற்றை அதிகரிக்கும். ஆனால் உறவுகளில் சிக்கல்கள், மன அழுத்தம் மற்றும் கவனக்குறைவு ஏற்படக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில், வியாபாரம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஏற்படும். உடனடி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். அதிக பணிவுத்தன்மை இல்லாமல் செயல்பட வேண்டும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். அதிரடி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் சிறு மன அழுத்தங்கள் குறைந்து கொள்கின்றன. காதல் தொடர்புகள் திருமணமாகும் வாய்ப்பு. உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். சமரச உணர்வுடன் உறவுகளை பேணுவது நல்லது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். மன அமைதி, மன அழுத்தம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். தியானம், யோகம் பயனளிக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் விஷ்ணு பகவானை வழிபடவும். துர்க்கை அம்மன் மற்றும் முருகன் வழிபாடு சிறப்பான பலன் தரும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். விநாயகர் வழிபாடு செய்யவும். பச்சை நிற உடை அணிவது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் பெற எதையும் திட்டமிட்டு செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க சேமிப்பு அல்லது நிலம் வாங்க திட்டமிடலாம். ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த தினமும் தியானம் செய்யலாம்.